வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன், தமிழகத்தில் அக்டோபர் 3ஆம் தேதி பொது விடுமுறையா? சமூக ஊடகங்களில் பல்வேறு தகவல்கள் வெளியாகி இருந்த நிலையில் தமிழ்நாடு ஃபேக்ட் செக் யூனிட் ஒரு முக்கிய அறிவிப்பை ட்விட்டர் பேஜில் வெளியிட்டிருக்கிறாங்க. இதை பற்றின முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் அக்டோபர் 1 ஆயுத பூஜை மற்றும் விஜயதசமியை முன்னிட்டு அக்டோபர் 3ஆம் தேதி பொது விடுமுறை என சமூக வலைதளங்களில் புதிய தகவல் வெளியாகி வந்தது. அதேபோல் பொதுமக்கள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சி இருந்த நிலையில் ஒரு சில குழப்பத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. அரசு தரப்பில் எந்தவித பொது விடுமுறை அறிவிப்பும் வெளியாகவில்லை. ஆகவே அக்டோபர் 3 பொது விடுமுறையா இல்லையா என்பதை தமிழ்நாடு ஃபேக்ட் செக் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது அக்டோபர் 3ஆம் தேதி பொது விடுமுறை என சமூக வலைதளங்களில் தகவல் பரவிய நிலையில் தமிழக அரசின் உண்மை சரிபார்ப்பு தகவல் மையம் அந்த தேதியில் விடுமுறை அல்ல என விளக்கம் அளித்துள்ளது. ஸோ பொதுமக்கள் யாரும் பொய்யான தகவலை நம்பி ஏமாற வேண்டாம். அக்டோபர் 3 வழக்கம் போல் அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள் செயல்படும், பொது விடுமுறை அல்ல என்பதை தமிழ்நாடு ஃபேக்ட் செக் யூனிட் வெளியிட்டிருக்கிறாங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க.